அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, ஃபஜருக்கு பின்னால் ஓதக்கூடிய ஒரு சிறிய துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஜர் தொழுது முடித்த உடனே நீங்கள் இதை வந்து எந்திரிக்காமல் அதே இடத்துல உட்காந்து பதினோரு தடவை இந்த சின்ன துவாவை ஓதி வந்தால் போதுமானது. ரிஸ்க் வந்து நமக்கு தேடி வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இறைவன் நம்மை படைத்ததிலிருந்து நம்ம கேட்டாலும் கேட்கலைனாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிஸ்க்கை அல்லாஹ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறான். நம்ம வந்து அந்த சிறிய துவா என்னவென்று நம்ம பார்ப்போம். நினைத்து விடக்கூடாது, அல்லாஹ் வந்து நம்ம கேட்குற அனைத்தையும் கொடுத்து விடுவான் என்று. அதாவது நமக்கு எது நல்லது எது அப்படின்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். நமக்கு எது கெட்டதோ அல்லாஹ் வந்து நம்மகிட்ட வந்து தள்ளி வச்சிருவான். இது நிறைய நம்ம ஹதீஸ்லேயும் கேட்டிருப்போம், குரான்லேயும் கேட்டிருப்போம், எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டிருப்போம். ஹஸ்பி அல்லாஹூ லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். ஒரு சிறிய துவாவை நீங்கள் ஃபஜர் தொழுத பிறகு பதினோரு தடவை நீங்கள் இதை ஓதி வந்தால் அல்லாஹு தாலா நமக்கு ரிஸ்கை தேடி தருகிறான். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அல்லாஹ் வந்து நமக்கு எது நலவுன்னு இருக்கிறதோ அதை தான் அல்லாஹ் நமக்கு நாடுவான். எது நமக்கு தேவையில்லையோ அதை அல்லாஹ் தரமாட்டான். நம்ம எவ்வளோ கேட்டாலும் நமக்கு அது நம்ம அதில் உண்மையாக இருந்தோம்னா, உண்மைத்தனம் நமக்கு இருந்துச்சுன்னா அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அல்லாஹ் வந்து நமக்கு வந்து தருவான். இதை நீங்கள் வந்து ஃபஜருக்கு ஏழு தடவை நீங்கள் ஃபஜர் தொழுததுக்கப்புறம் ஏழு தடவை நீங்கள் இதை ஓதி வாருங்க. பதினோரு தடவை சாரி பதினோரு தடவை இதை நீங்கள் ஓதி வாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க்கை தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.